கோடிகளில் சம்பளம், ஆனால் அதுமட்டும் இல்லை, வருத்தத்துடன் பேசிய அனிருத். இன்றைய திகதியில் தமிழ் சினிமாவின் நம்பர் 1 இசையமைப்பாளராக ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு வருபவர் தான் அனிருத். 3 படத்தில் ஆரம்பித்து இவருடைய பயணத்தை தொடங்கியவர் இன்று பான் இந்தியா அளவில் வளர்ந்திருக்கிறார். விஜய், ரஜினி, அஜித், ஜூனியர் என்டிஆர், ஷாருக் கான் என பல சூப்பர் ஸ்டார்களின் படங்களில் இவருடைய இசையில் தான் உருவாகி இருக்கிறதுன்னே சொல்லலாம். மிகவும் பிஸியான இசையமைப்பாளராக இருக்கக்கூடிய அனிருத் சமீபத்தில் பேட்டி ஒன்றில் பல கோடிகள் சம்பளம் வாங்கினாலும் சந்தோஷம் இல்லை என பேசியுள்ளது இணையத்தில் வைரலாகி வருகிறதா. இதில் அவர் சிறிய வயதில் திருமண நிகழ்ச்சிகளுக்கு வாசிக்க செல்லும் போதும் ரூபாய் 500 சம்பளமாக கொடுத்திருக்கிறார்கள். அப்போது இனம் புரியாத ஒரு சந்தோஷம் மனதில் ஏற்படும். சில நிகழ்வுகளில் சம்பளம் தராமல் வெறும் வெற்றிலை பாக்கு மட்டுமே கொடுத்து நன்றி சொல்லி அனுப்பி விடுவார்கள். இப்போது கோடிகளில் சம்பளம் மாறிவிட்டது. பம்பரமாக இசை பின்னணியில் மூழ்கி கிடந்தாலும் முன்பு இருந்த சந்தோஷம் இப்போது இல்லை. என்னதான் வேலையில பரபரப்பாக இருந்தாலும் அந்த சிறுவயது சந்தோஷத்தை மட்டுமே மறக்கவே முடியாது என கூறியுள்ளார்.